Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். முதலாவதாக இந்த சோழன் சிட்டியை பற்றி உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்திடுறேன். இந்தியாவில் வந்து சிறப்புக்குரிய சிட்டிகள் நிறைய இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் நம்ம திருப்பூரை சுற்றி உள்ள ஊரில் பார்த்தீங்கன்னா banian city of India Tiruppur, coconut city of India Pollachi, garden city of India Bengaluru. அந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிற மாதிரி இந்த ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்கிற ஷிம்லாவுக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கிற, கிட்டத்தட்ட நம்ம வசிக்கிற திருப்பூர்ல இருந்து என்னோட காளான் பண்ணையிலிருந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற சோழன்கிற ஊரு the mushroom city of India அப்படின்னு அழைக்கப்படுது. இங்கதான் நிறைய காளான் பண்ணைகள் இருக்கு. இந்தியாவோட காளான் உற்பத்தியில அதிகமா சின்ன சின்ன ஃபார்ம் இருக்கிற இடமும் அரசாங்கத்தோட ஆய்வு நிலையம் இருக்கிற இடமும் இதுதான். பாருங்க, இங்க வந்து டிஎம்ஆர் சோழன்கிற அலுவலகம் அமைஞ்சிருக்கு. இந்தியாவோட காளான் ஆராய்ச்சி நிலையம் அங்கதான் இருக்கு. ஐசிஏஆர்னா Indian Council of Agricultural Research. அதுக்கு அடியில இயங்குற mushroom Directorate of Mushroom Research, அதை வந்து டிஎம்ஆர் சோழன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துக்காக இங்க வந்து காளான் உற்பத்தியில சிறந்து விளங்குங்கிறவருக்கு இங்க வந்து வருஷ வருஷம் அவார்டு விருது வழங்குவாங்க. கோயம்புத்தூர் வேளாண்மை பல்கலைக்கழகம், தமிழ்நாடு வேளாண்மை வேளாண்மை பல்கலைக்கழகத்துல இருந்து எனக்கு திருப்பூர்ல இந்த பட்டன் மஷ்ரூம் உற்பத்தி தொடங்கி அஞ்சு வருஷமா மிக சிறப்பா நடத்தி வர்றதுனாலையும் இந்த ஹாட் கிளைமேட்ல பட்டன் மஷ்ரூம் உற்பத்தி பண்றதுனாலையும் என்னோட அமைப்பு புதுமையா அமைச்சிருக்கிறதுனாலையும் எனக்கு விருது வழங்கணும்னு சொல்லி கோயம்புத்தூர்ல இருக்கிற தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் சார்பாக டிஎம்ஆர் சோழன்ல பரிந்துரை செஞ்சிருந்தாங்க. அந்த பரிந்துரையை ஏற்றுக்கிட்டு எங்க காளான் பண்ணையை ஆய்வு செய்வதற்காக அதோட director doctor V P Sharmaji எங்க ஃபார்முக்கு வருகை தந்திருந்தார். தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாடு காளான் உற்பத்தி ஆனது வந்து ஆரம்பத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து பட்டன் மஷ்ரூம் உற்பத்தி இங்க நடந்துட்டு வருது. இது வரைக்கும் எந்த ஒரு பட்டன் மஷ்ரூம் ஃபார்மையும் ஆய்வு செய்யறதுக்காக டிஎம்ஆர் சோழன்ல இருந்து வந்ததா இது வரைக்கும் எனக்கு தெரியல. முதல் முறையா ஒரு பட்டன் மஷ்ரூம் ஃபார்ம் ஆய்வு செய்யறதுக்கு வந்திருக்கிறாரு. வந்தவர் ஒரு இந்த நாங்க நாங்க சார்ந்த பட்டன் மஷ்ரூம் துறையில சிறந்து விளங்கக்கூடிய ஒரு வல்லுநரா இருக்காரு. அவருக்கு நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், என்னவெல்லாம் மாறுதல் பண்ணியிருக்கிறோங்கிறது ஒரு துல்லியமா உணரக்கூடிய நாலேஜ் அவருக்கு தான் இருக்குது. ஏன்னா நாங்க ஒரு வேலை செய்யறோம்னா அந்த துறையில இருக்கிற வல்லுநர்களுக்கு தான் நம்ம என்னவெல்லாம் புதுமையை புகுத்தி இருக்கோம், எப்படி நம்ம வெற்றி வெற்றிகரமா இதை நடத்துறோங்கிறது புரியும். அவர் வந்த உடனே முதல்ல வந்து இது ஒரு சிப்பி காளான் பண்ணையா இருக்குமோன்னு நினைச்சிட்டாரு. எங்க காளான் பண்ண சைஸை பார்த்த உடனே.
பட்டன் மஷ்ரூம் ஃபார்ம்னு சொன்னோன்னே அவருக்கு பெரிய ஆச்சரியமும் வியப்பும் அவருக்கு ஆயிடுச்சு. வந்தோன்னா அப்புறம் ஒவ்வொன்றா அவருக்கு விளக்க ஆரம்பித்தேன். பாருங்க, நாங்கள் வீட் ஸ்டால தான் கம்போஸ்ட் பண்ணி பட்டன் மஷ்ரூம் வளர்த்துறோம். பாருங்க, வீட் ஸ்டாவும் அதுவும் சின்ன சைஸு. இது வரைக்கும் எல்லாம் பெரிய பெரிய சைஸில் தான் கம்போஸ்ட் பண்ணுவாங்க. நாங்கள் சின்ன சைஸில் செய்கிறோம். அது ஊற போடுற இடம், இது பங்கரு, ஒன்று ரெண்டு பங்கர் எல்லாம் சொல்லிட்டு அடுத்த நாள் ஸ்பான் மிக்சிங் பண்ணுறதுக்கு தயாராக டனலில் ஒரு பேட்ச் ஓடிட்டு இருக்கு. அப்போ அவரு இந்த குட்டி சன டனலில் எப்படி உங்களுக்கு டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும், இதில் வந்து பேஸ்டரைசேஷன் டெம்பரேச்சர் போகுமா, நாளைக்கு ஸ்பான் மிக்சிங் பண்ணுறீங்கன்னா இவ்வளோ சின்ன அளவில் கம்போஸ்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிருச்சு. ஏன்னா அவர் வந்து இந்த துறையில வல்லுநராக இருந்தா கூட அவரோட மைண்ட் செட்டுங்கிறதும் கிட்டத்தட்ட எல்லாரோட மைண்ட் செட் மைண்ட் செட்டு மாதிரி தான் ஒரு பெரிய அளவில் தான் கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்ண முடியும்னு நினச்சிட்டு இருக்கிறாரு. இந்த சின்ன டனலை பார்த்தோன்னா உண்மையாலுமே வியந்து போனார். அவரோட ஒவ்வொரு பார்வையிலையும் ஒவ்வொரு அசைவிலையும் அவர் ஆச்சரியப்பட்டது எனக்கு புரிஞ்சுது. அவர் கூட நான் ஹிந்தியில தான் உரையாடினேன். எனக்கு ஹிந்தி சரளமாக பேச தெரியுங்கிறதுனால எனக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இல்லை. அவரோட கேள்விகளுக்கெல்லாம் கரெக்டாக பதில் சொன்னேன். இந்த நாங்கள் வந்து இந்த டனலை இன்சுலேட்டட் பண்ணியிருக்கிறது, உள்ளுக்குள்ள ஒரு ரெண்டு டன் கம்போஸ்ட் கூட நல்ல தரமாக உற்பத்தி பண்ண முடியறத பற்றி சொன்னேன். கம்போஸ்டோட தரம் எப்படி இருக்குதுன்னு செக் பண்ணுறதுக்காக அவர் உடனே கம்போஸ்டை எடுத்துட்டாரு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் ஒரு பெரிய அதிகாரி, இவ்வளோ பெரிய அதிகாரி நம்ம ஃபார்முக்கு வருகை தந்ததே பெரிய விஷயம். அதுக்கு முதல் நாள் தான் வந்து சோழன்ல இருந்து கிளம்பி வந்திருந்தாரு. இது வந்து அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் எட்டாம் தேதி. அந்த அன்னைக்கு வந்து காலையில கோயம்புத்தூர் வேளாண் பல்கலைக்கழகத்துல ஒரு செமினார் ஹாலில் ஒரு மீட்டிங் இருந்தது. அவர் கூட காளான் பண்ணையாளர்களோட குறை நிறைகளை பகிர்ந்துக்கிறதுக்காக என்னையும் அழைச்சிருந்தாங்க. நானும் காலையில போயிருந்தேன். காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் அங்கே ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி சுமாருக்கு தான் எங்கள் ஃபார்முக்கு வந்தார். வந்தவர் எங்கள் ப்ளோயரு எல்லாத்தையும் செக் பண்ணாரு. ஒரு பேட்சோட வரவு செலவு கணக்கை கேட்டிருந்தாரு. பாருங்க, ஒரு பேட்சுக்கு உண்டான வரவு செலவு கணக்கை நான் போர்டில் விரிவாக எழுதி வச்சிருந்தேன். அதை அவர் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. நான் அவர் வர்றதுக்கு முன்னாலே welcome Ved Prakash Sharmaji அப்படின்னு போர்டில் எழுதி போட்டு அதுக்கு கீழே தான் இந்த எல்லா மேட்டரையும் எழுதியிருந்தேன். அதை பார்த்தோன்னே அவருக்கு அவரோட முழு பேர் எனக்கு தெரிந்திருந்தது, அவருக்கு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா நம் துறையில இருக்கிறவங்கள பத்தி நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது முக்கியமான விஷயங்கிறதுனால தெரிஞ்சு வச்சிருந்தேன். அவர் வந்து விவரமா ஒரு மஷ்ரூம் ஒரு பேட்சுக்கு எவ்வளோ உங்களுக்கு லாபம் வருங்கிறது கேட்டாரு. இன்ஃப்ரா அதுலேருந்து நம்ம raw material cost, spawn cost, cover cost, அதில் போடுற சம்பளம், கரண்ட் செலவு, ஏசிக்கான கரண்ட் செலவு எல்லாம் இன்புட் காஸ்ட் ஒரு லைன் போட்டுட்டு அவுட்புட் என்ன விலைக்கு விற்கிறீங்க, யாருக்கு விற்கிறீங்க, விற்பனையில் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது, மஷ்ரூமோட விற்பனை, ஸ்டெம்மோட விற்பனை, ஸ்பென் கம்போஸ்டோட விற்பனை, டோட்டலாக ஒரு பேட்ச் எவ்வளோ உற்பத்திக்காக நாங்கள் முதலீடு பண்ணுறோம், ஒரு பேட்ச் எவ்வளோ விற்பனை செய்கிறோங்கிறத கால்குலேட் பண்ணி மாதம் எத்தனை பேட்ச் பண்ணுறீங்கன்னு கேட்டார். மாதம் குறைந்தபட்சம் நாலு பேட்ச் பண்ணுவோம். எங்கள்கிட்ட பத்து வளர்ப்பறைகள் இருக்குது. அதில் வந்து இரண்டு வள வளர்ப்பறைகளை இப்போது உபயோகப்படுத்தலை, எட்டு வளர்ப்பறைகள் தான் உபயோகப்படுத்திட்டு இருக்கிறோம். எட்டில் மாதத்துக்கு நாலு பேட்ச் போடுவோங்கிறத அவர்கிட்ட தெளிவுபடுத்தினேன். அவர் அதை பார்த்துட்டு மிகவும் திருப்தி உற்றவராக அந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு, இது மாதிரி ஒரு ஃபார்ம் இந்தியாவில் இல்லை, இதுக்கு முன்னால் ஃபார்ம் வைக்கிறவங்கெல்லாம் வந்து நம்ம சப்சிடியோட லோன் கொடுத்தா கூட வாங்கி ரெண்டு ரூம் மூணு ரூம் போட்டுடுறாங்க, இந்த மாதிரி கண்டினியூட்டியாக மஷ்ரூம் எடுக்கிற மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு குட்டி ஃபார்ம் தான் மிகச்சரியான ஃபார்மாக இருக்குது. இந்த ஃபார்மை ஒரு மாடலாக எடுத்துக்கிட்டு இந்தியா பூரா இது மாதிரி ஃபார்மை உருவாக்கணும்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட வரவு செலவு கணக்கை பற்றி விளக்குனதுக்கு அப்புறமா இந்த கட்டட கட்டமைப்பு எப்படி கட்டியிருக்குதுங்கிறத பற்றி நான் விளக்கி சொன்னேன். அதுவும் வந்து நான் அவர் வர்றதுக்கு முன்னாலேயே எல்லா போர்டில் எழுதி போட்டுட்டேன், என்னென்ன ரூமில் என்னென்ன ஸ்டேஜில் இருக்குது, பில்டிங் எப்படி கட்டியிருக்கிறோம். ஏன்னா அவர் எவ்வளோ பதினஞ்சு நிமிஷம் தான் எங்கள் ஃபார்மில் இருப்பேன்னு சொல்லியிருந்தார். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இருந்தார். பதினஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்துருந்ததுனால அவர் வர்றதுக்குள்ளவே இந்த பதினஞ்சு நிமிஷத்துல அவருக்கு எல்லாத்தையும் புரிய வைக்கணுங்கிற நோக்கத்துல தான் நான் வந்து எல்லா ரூம்லையும் போர்டு வச்சிருக்கோம். போர்டில் வந்து எல்லா தகவல்களையும் எழுதி போட்டுட்டேன், ஏ டு ஜெட். வரவு செலவு கணக்குலேருந்து, கட்டமைப்புலேருந்து, ரூம்குள்ள மெயின்டைன் பண்ணுற டெம்பரேச்சர்லேருந்து, ரூம்குள்ளே இருக்கிற C O two level, R H level எல்லாம் அக்கு வேறு ஆணி வேறாக எழுதி போட்டிருந்தேன். ஒவ்வொன்றையும் அவருக்கு பார்க்க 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 இப்படி ஒரு சின்ன கட்டடத்தில் இப்படி பட்டன் மஷ்ரூம் வளர்த்த முடியுமா அப்படிங்கிறது வந்து அவருக்கு மிகவுமே வியப்புக்குரியதாகவும் பிரமிப்பாகவும் தான் அவருக்கு தோணி இருக்குது. அது கம்போஸ்ட் எப்படி பண்ணுறீங்க, எத்தனை நாள் ஊற வைப்பீங்க, என்னவெல்லாம் மிக்ஸ் பண்ணுறீங்க, மிக்சிங் பண்ணி எத்தனை நாளில் ப்ராசஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டார். குறைந்தபட்சம் பத்து நாள்ல இருந்து அதிகபட்சம் பன்னெண்டு நாளுக்குள்ள கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணிடுவோம்னு சொன்னோம். அந்த பன்னிரெண்டு நாளுக்குள்ள கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும். இப்போ ஸ்பான் மிக்சிங் கூட ஒரு ஸ்மெல் பண்ணி பார்த்தது வந்து பதினொன்றாவது நாள்னு சொன்னோன்னா அதுவுமே அவருக்கு ஆச்சரியம் தான் தந்தது. அதுக்கப்புறம் ரூமோட சைஸு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு அதெல்லாம் எழுதி போட்டிருந்தேன். மேலே வந்து ரூம் நம்பர் ஒன்று பேக்கிங் ரூம்னு எழுதியிருந்தேன். ரூம் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணது தெர்மாக்கோல் இன்சுலேட்டட் பில்டிங்னு போட்டிருந்தேன். ரூமோட டைமென்ஷன் என்ன, நீள அகல உயரம் போட்டிருந்தேன். ஒரு டன் ஸ்பிளிட் ஏசி யூஸ் பண்ணியிருக்கிறதா போட்டிருந்தேன்.
அப்போது இதில் இரநூறு பேக் கெப்பாசிட்டி, பேக் கெப்பாசிட்டி, ஏசியோட டன்னேஜ், ரூமோட டைமென்ஷன், ரேக்கோட அளவு. அப்புறம் அப்போ தான் நாங்கள் பறித்து பேக் பண்ணியிருந்த ஒரு பேக்கெட் காளானை காமிச்சோம். காளான குவாலிட்டி எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப வியப்பாயிட்டார். அதுக்கப்புறம் குவாலிட்டி நல்லா இருக்குது. அட்ரஸ் செக் பண்ணார். அட்ரஸ் செக் பண்ணும்போது நான் அவர்கிட்ட சொன்ன தகவல் அவருக்கு கொஞ்சம் வந்து நகைச்சுவையாக இருந்தது. என்னென்னா, இது வந்து காமன் கவருங்க, இங்கே வந்து தனித்தனி பிராண்டு போடுறதில்ல. ஊட்டியில் வந்து கவரை ஒருத்தர் பிரிண்ட் அடித்து கொடுப்பாரு, கேத்தி ஃப்ரெஷ்னு அதில் எழுதியிருக்கோம். எல்லா காளான் பண்ணக்காரரும் அதை வாங்கிக்குவோம், இது பிராண்டு அட்ரஸ் எல்லாம் அதில் இருக்காதுன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் கட்டட அமைப்பு எப்படி இருக்குதுங்கிறத கோவை வேளாண் பல்கலைக்கழகத்திலிருந்து சாரை எங்கள் ஃபார்முக்கு கூட்டிகிட்டு வந்திருந்த பேராசிரியை திரிபுவன மாலா மேடம் அவர்கள் இந்த கட்டமைப்பை பற்றி கேட்டாங்க. அவங்களுக்கு இந்த செவுரு எப்படி கட்டியிருக்கிறோம், செவுத்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறதையெல்லாம் நாம் அவருக்கு விளக்கமாக சொன்னோம். எல்லாம் பஃப் பேனலில் தான் செய்கிறாங்க, அது காஸ்ட் வைஸாகவும் ஜாஸ்தி, இந்த பட்ஜெட்டுக்குள்ளே அடக்கவும் முடியாது. பரவாயில்ல, நீங்கள் ரொம்ப சிக்கனமாக நல்ல சிறப்பான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கீங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் இந்த ரூமில் பார்த்தது முடிச்சதுக்கு அப்புறமா கிராப் ரூம் கேட்டார். வால் வந்து என்ன திக்னஸ்ஸு, வால்குள்ளே என்ன இருக்குது, எப்படி இன்சுலேட்டட் இருக்குது, டெம்பரேச்சர் எப்படி நிற்கும், வெளியே இருக்கிற ஹீட்டு உள்ளே போகுமா, உள்ளே இருக்கிற வந்து கூலிங் லாஸ் ஆயிருமா, ஒருவேளை கரண்ட்டு போயிட்டா, இது எல்லா விஷயத்தையுமே அவர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. எல்லா விஷயமுமே அவர்கிட்ட நான் விவரமாக சொல்லிட்டேன். அடுத்தது கிராப் ரூமுக்கு போகணும்னு சொன்னார். பாருங்க, அடுத்த ரூம்லேயே அறுவடைக்கு தயாராக இருந்த ரூம் இருந்தது. ரெண்டு நாளில் அறுவடையாக போகிற ரூமு. அங்கேருந்து ஒவ்வொரு ப்ராசஸாக முடிஞ்சு எப்படி வருது, மறுபடியும் மறுபடியும் அவருக்கு நிறைய சந்தேகங்கள் வந்துட்டே இருந்தது. பாருங்க, கிராப் ரூமுக்கு கூட்டிகிட்டு போனேன். உள்ளுக்குள்ளே வந்து ரெண்டு நாள் ஹார்வெஸ்டிங் பண்ணுறதுக்கு தயாராக இருக்குது. ரூமோட டெம்பரேச்சர் பதினாறு டிகிரி, ரூமுக்குள்ளே இருக்கிற சிஓ டூ லெவல் ஆயிரம் பிபிஎம், ரூமுக்குள்ளே இருக்கிற R H level eighty five percent. அவர் துல்லியமாக ஃபீல் பண்ணார். அவருக்கு வந்து இப்போ ஹாட் டெம்பரேச்சர்லேருந்து ரூமுக்குள்ளே உள்ளே போனோன்னவே அவரோட கூலிங் வந்து அவருக்கு டிஃப்ரெண்ட்டு நல்லா தெரிஞ்சுது. நாங்கள் ரூமுக்குள்ளே இருந்து வெளியே இருந்து பார்க்குறதுக்காக ஒரு கிளாஸ் வேறு டோரில் வச்சுருந்தோம். அவர் உள்ளே போனோன்னே இந்த கிளாஸ் வழியாகவே நாங்கள் வீடியோ எடுத்தோம், உள்ளுக்குள்ளே அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்காக. உண்மையாக ரூமெல்லாம் பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். அந்த ரூமோட சைஸு, அதில் காளான் வளர்ந்துருக்கிற இடம். போனோன்னா நான் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டுமான்னு கேட்டார். சார் தாராளமாக எடுத்துக்கோங்க சார், அதுக்காக தான் நம்ம நீங்கள் வந்திருக்கிறீங்கன்னு சொன்னோம்.
அவரே அவர் வந்து மஷ்ரூமோட நின்று செல்ஃபி எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா டாப்லலாம் எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் பார்க்கறதுக்காக ஃபோட்டோ எடுத்து கொடுக்க சொன்னார். ஃபோனை வந்து எங்கிட்ட ஆன் பண்ணி கொடுத்தாரு. நான் மேலே ஏறி ஃபோட்டோ எடுத்து கொடுத்தேன். பாருங்க, இதுக்கு டோருக்கு வழியாக, டோரில் இருக்கிற கிளாஸ் வழியாக தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். என் தங்கச்சி பையன் ஹாரிஸ் தான் இதை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாரு. கீழே விட மேலே வந்து கொஞ்சம் நல்லா க்ரௌடாக இருந்தது. என்ன காரணம்னா, எங்கள் ரூமில் வந்து நம்ம ஸ்ப்ளிட் ஏசி யூஸ் பண்ணுறதுனால இந்த ரூமுக்குள்ளே ஹை ப்ரெஷர் லோ ப்ரெஷர் காரணமாக கீழே இருக்கிற பேக் டெம்பரேச்சர் வர மேலே இருக்கிற பேக் டெம்பரேச்சர் ஒரு டிகிரி வித்தியாசம் இருக்கும். அந்த ஒரு டிகிரி வித்தியாசத்துலேயே கீழே விட மேலே வந்து கொஞ்சம் க்ரோத் ஸ்பீடாக இருக்கும். அப்போ மேலே வந்து நல்ல க்ரௌடாகவும் நல்ல மஷ்ரூம் கூட்டமாகவும் இருந்துச்சு. அதை அவர் நினைவுக்காக அதை வச்சுட்டாரு. வெளியே வந்துட்டாரு. வெளியே வந்தவர் மறுபடியும் அவருக்கு சந்தேகம், வெண்டிலேஷன் என்ன பண்ணுறீங்க, வெண்டிலேஷனை பார்க்காம வந்துட்டேன், வெண்டிலேஷனை காமிங்கன்னு சொன்னார். மறுபடியும் உள்ளே கூட்டிகிட்டு போய் அவருக்கு வந்து சிஓ டூ எப்படி ரிலீஸ் ஆகுது, ஃப்ரெஷ் ஏர் எப்படி வருது பாருங்கள். ஃப்ரெஷ் ஏருக்கு வந்து நாங்கள் ஒரு சின்ன ஹோல் தான் விட்டுருந்தோம். வெண்டிலேஷனுக்கு வந்து ஒரு எக்ஸாசிஸ்ட் ஃபேன் வச்சுருக்கோம். அந்த எக்ஸாசிஸ்ட் ஃபேன் வழியாக தான் காற்று சிஓ டூ வெளியாகுது. பாருங்கள், இதுதான் அந்த ஃபேனு. இந்த ஃபேன் வந்து உள்ளே இருக்கிற சிஓ டூவை வெளியே தள்ளிரும். அதை பார்த்துட்டு அவர் பர்ஃபெக்டாக இருக்குது, பின் செட் ஆனது, மஷ்ரூமோட குவாலிட்டி இது எல்லாம் பார்த்துட்டு மிக துல்லியமாக இருக்குன்னு சொன்னார். எப்பவுமே வந்து நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்ம வேலையை வந்து நம்மை விட சிறந்த, நம்ம செய்கிற வேலையில் நம்மளை விட சிறந்த நாலேஜ் இருக்கிறவங்க தான் நம்மளை அங்கீகரிக்கணும். கண்டிப்பாக அந்த முறையில் இந்த டைரக்டர் வந்து எங்கள் ஃபார்முக்கு விசிட் பண்ணது, அவரோட நாலேஜில் இது வந்து மிக துல்லியமாக கட்டப்பட்டிருக்குன்னு அவருக்கு எங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தது கொடுத்தது எங்களை அங்கீகரித்ததாக நான் மனசுக்கு நிறைவாக தான் இருந்தது. ஏன்னா அவர் நிறைய எத்தனையோ காளான் பண்ணைகளை பார்த்துருப்பாரு. ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிற மஷ்ரூம் இதுக்கு வந்து அவர் டைரக்டராக இருக்கிறாருங்க போது அவருக்கு தமிழ் இந்தியா ஃபுல்லாக இருக்கிற எல்லா ஸ்டேட்டில் இருக்கிற மஷ்ரூம் ஃபார்மை பற்றியும் தெரிஞ்சிருக்கும். அங்கே டிஎம்ஆரில் மட்டும்தான் ட்ரைனிங் கொடுக்குறாங்க பட்டன் மஷ்ரூமுக்கு. அப்போ அவர் வந்து எத்தனையோ பண்ணைகளை பற்றி அறிஞ்சு வச்சிருப்பாரு. அப்போ இந்த பண்ணை வந்து அவருக்கு உண்மையாலுமே நம்ம செட்டப்பு அவருக்கு பிரமிப்பை தான் கொடுத்துச்சுன்னு சொல்லணும். இப்போ அவர் வந்து நம்ம செஞ்சது மிக துல்லியமாக செஞ்சுருக்கீங்க, கரெக்டாக செஞ்சுருக்கீங்க, எப்படி உங்களுக்கு இந்த ஐடியாவெல்லாம் வந்துச்சுன்னு கேட்டு, சரி இதே மாதிரி இதே ஒரு மாடல் ஃபார்மாக வச்சுக்கலாம், இதே மாதிரி ஃபார்ம்களை தான் நிறையா உருவாக்கணும்னு அவர் சொல்லும்போது சரி நம்ம சரியாக செஞ்சுருக்கிறோங்கிற ஒரு மன நிறைவு நமக்கு இருக்குது. அடுத்தடுத்த ஸ்டேஜில் எல்லா ஸ்டேஜ்லையும் இருந்தது, spawn running stage, casing stage, flushing stage எல்லாம் ரூம்குள்ளே போக வேண்டாம், வெளியே இருந்து காமிங்க, வெளியே இருந்தே பார்த்துக்கிறேன்னு சொன்னார்.
எல்லாத்தையும் ஒவ்வொரு ஸ்டேஜையும் வெளியே இருந்து பார்த்துட்டாரு. நான் எல்லாம் வந்து அவர் கூட இவ்வளோ பேச முடியும், இவ்வளோ நிதானமாக இருப்பாருன்னு தெரியாதனால அவரே தெரிஞ்சுக்கிட்டுங்கிறக்காக தான் போர்டில் எல்லாத்தோட ஸ்டேஜையும் துல்லியமாக எழுதி போட்டிருந்தேன். அந்த டோரில் லாக் கொஞ்சம் ரிப்பேராக இருந்தது, அதனால் பூட்ட முடியல. நான் பூட்டலைன்னா அவரை பூட்ட ட்ரை பண்ணார். அப்புறம் டோர் என்ன மெட்டீரியல்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. இந்த டோரில் கூலிங்கெல்லாம் கரெக்டாக நிற்கிதான்னு கேட்டார். அதுக்கப்புறம் இந்த ரூம் ஸ்பான் ஸ்பான் ரன்னிங் ஆகிட்டு இருக்கிற ரூமு, அதுவும் உள்ளே போக வேண்டாம்னு சொல்லிட்டாரு. பேக் ஸ்பான் ரன் ஆகிட்டு இருந்தது, அதையும் பார்த்துக்கிட்டாரு. அடுத்த ரூம் வந்து நாங்கள் அதுக்கு அடுத்த நாள் அடுத்த நாள் ஸ்பான் மிக்சிங் பண்ணி உள்ளே வைக்கிறதுக்காக ஃபியூமிகேஷன் பண்ணியிருந்தோம். அன்னைக்கு அப்போ தான் வந்து ஃபார்மாலின்லாம் போட்டு வச்சுருந்தோம், அதனால் உள்ளே போக முடியாது. ரூம் நம்பர் ஏழு வந்து காலியாக இருந்தது. ரூம் நம்பர் எட்டு வந்து பிரேக் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ரூம் நம்பர் நைன் வந்து செகண்ட் பிரேக் முடிஞ்சு தேர்ட் பிரேக் பின் ஹெட்ஸ் வந்துட்டு இருந்தது. செகண்ட் பிரேக் வரைக்குமே நாங்கள் வந்து முந்நூறு கிலோ அதில் ஹார்வெஸ்ட் பண்ணி முடிச்சிருந்தோம். ஆனால் பேக் வந்து இந்த ரூமில் கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு. நூற்றி எழுபத்தி ரெண்டு பேகு நூற்றி எழுபத்தி ரெண்டு பேக்கில் நாங்கள் முந்நூறு கிலோ அறுவடை பண்ணிட்டோம். அவர் பார்க்கும்போது இந்த பின் ஹெட்ஸ் எல்லாம் இன்னொரு ஐம்பது அறுபது கிலோ ஈல்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பேக்கில் நீங்கள் எத்தனை கிலோ கம்போஸ்ட் போடுறீங்கன்னு கேட்டார். எட்டரை டு ஒன்பது கிலோ போடுவோம்னு சொன்னோம். எட்டரை கிலோ தான் போட்டிருக்கோம். அதில் ரெண்டு கிலோ மஷ்ரூம் ஈல்டு வருதுன்னா அது பர்சன்டேஜில் என்ன பர்சன்டேஜ்னு அவர் கால்குலேஷன் பண்ணி பார்த்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா மேலே அந்த பைப்பை பற்றி கேட்டார். அந்த பைப்பு வந்து நாங்கள் ஊட்டியில் இதில் தான் ஃபார்ம் வச்சுருந்தோங்க. அதை கழட்டிட்டு வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாமே, ஒரு ஷேடுக்காக நிழலுக்கு யூஸ் பண்ணலான்னு போட்டோம். மேலே வந்து க்ரீன் நெட் கட்டியிருந்தோம். அது வந்து காற்றுக்கு கிழிஞ்சு போயிருச்சுன்னு சொன்னோம். அதுக்கும் மஷ்ரூம் ப்ரொடக்ஷனுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னோம். அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் ஒரு ஃபோட்டோ எடுத்தார் பில்டிங்கு. அதுக்கப்புறம் கேசிங் சாயில் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னார். நாங்கள் கேசிங் சாயில் போடுறதுக்காக கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுருந்தோம். கேசிங் சாயில் வந்து கோகோ பீட் கூட வந்து என்ன கே சேர்த்துறீங்கன்னு சொன்னார். நான் வெர்மி கம்போஸ்ட்டுன்னு சொன்னேன். வெர்மி கம்போஸ்ட்டுக்கு வந்து ஹிந்தியில் கேச்சுவா ஹாதுன்னு சொல்லுவாங்க. நான் டைரெக்டாக வெர்மி கம்போஸ்ட் சொல்லாமல் கேச்சுவா ஹாதுன்னு சொன்னேன். அவர் ஓ வெர்மி கம்போஸ்ட்னு திருத்தி சொல்கிறாரு. ஏதோ சின்ன வயசில் நம்ம ஹிந்தி கற்றுக்கிட்டது இந்த மாதிரி ஒரு பெரிய ஆஃபீஸர்கிட்ட பேசுறதுக்கு உதவியாக இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம ஃபார்மை நிறைய ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. வந்ததுலேருந்து திரும்பி போகிற வரைக்கும் எனக்கு பல தடவை கை குலுக்குனாரு. ஒவ்வொரு முறையும் அவருக்கு மனசு நிறைவடையும் போது கை குலுக்குனாரு. ரெண்டாவது, இது எப்படி மிக்சிங் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு ஒரு மிஷின் இருக்குது சார் வச்சுருக்கோன்னா, அதை பார்க்குறக்கு வந்தவர் மறுபடியும் வந்து அதே பங்கர் டனல் அங்கே அவரே போயிட்டார். மிஷின் பார்க்குறதுக்கு ரூம்குள்ளே வச்சுருந்தோம் குடோனில், அதை காமிக்க தான் வந்தேன். அவர் திரும்பியும் வந்து அந்த ரூமோட சைஸு எத்தனை நாளாக ஊறுது, அது எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு, என்ன டெப்த்து, இது வந்து பங்கர் வந்து என்ன சைஸு, ப்ளோயர் எப்படி வருது, என்ன டைமிங்கில் நீங்கள் ப்ளோயர் ஓட்டுறீங்க, ஏர் டெலிவரி எங்கேருந்து வருது, எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. மறுபடியும் நான் உங்களுக்கு நினைவூட்டுறேன், நம்ம செஞ்சிருக்கிற வேலை கரெக்டா அப்படிங்கிறது நம்ம திருப்திப்படுறதை விட நம்மளை விட அந்த துறையில் சிறந்த நாலேஜ் உள்ள அவங்க வந்து நம்மளை நீ சரியாதாப்பா செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு மன நிறைவும் ஏற்படுது. அதுக்கப்புறம் அந்த கலக்கிற மிஷினை பார்க்கணுன்னு சொல்லிட்டாரு. இருட்டாயிருச்சு. இப்போலாம் வந்து அக்டோபர் மாதமாக இருக்கிறதுனால சாயங்காலம் ஆறு ஆறே காலுக்கே இருட்டாயிருது. ரூமுக்குள்ளே லைட்டு வேறு இல்லை. கூட்டிகிட்டு போனேன். அவரே போய் அந்த ரூம் மிஷினை பார்த்தாரு. மிஷினில் வந்து அந்த கலக்கிற வீலு கீழே இருக்குது, அதை சுற்றி போய் உட்காந்துக்கிட்டு அந்த வீலை நான் ஃபோட்டோ எடுக்கணும், கொஞ்சம் அந்த மிஷினை வந்து ஒரு பக்கம் சாய்ச்சி தூக்குன்னு சொன்னார். அந்த மிஷின் எண்பது கிலோ வெயிட்டு. நான் அமுத்தி பார்த்தேன், தூக்க முடியல. சரி அப்புறம் ட்ரை பண்ணி எப்படி அவருக்கு அந்த வீலை தூக்கி காமிக்கணும்னு சொல்லி தூக்கிட்டேன். தூக்கின உடனே அவர் அந்த வீலை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. வீலுக்கு பேர் ஸ்பைரல் வீல்னு சொன்னேன். கலக்கிறது வந்து நாங்கள் அரை மணி நேரத்தில் கலக்கிடுவோம்னு சொன்னேன். சப்ளிமெண்ட், அதாவது வைக்கோல் ஊற வச்சு அது மேலே சப்ளிமெண்ட்டை போட்டு அரை மணி நேரத்தில் கலக்கிடுவோன்னு சொன்னேன். இவ்வளோ சீக்கிரமாக வேலை செய்கிறது, அப்புறம் நானே என் தங்கச்சி பையன் ரெண்டு பேர் மட்டும் இந்த ஃபார்மில் வேலை செய்கிறது, ஒவ்வொன்றுமே அவருக்கு வந்து கேள்விப்படாத விஷயமா தான் இருந்தது. மஷ்ரூம் இண்டஸ்ட்ரியோட கோணம், அவர் அவர் பெரிய டைரக்டராக இருந்தால் கூட அவர் இவ்வளோ சின்னதாக அவர் சிந்திச்சிருக்க மாட்டார். ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் வச்சுருப்பாங்க. நம்ம ஏன் இந்த முடிவுக்கு வந்தோம், எப்படி இந்த சின்ன வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னு கேட்டார். நான் வந்து எங்கள் குடும்பத்து இந்த முப்பது வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கிறேங்க. வேலையாட்கள் நிறைய இங்கே தட்டுப்பாடு இருக்குது. நார்த் இந்தியன்ஸ் தான் இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் ஒர்க் பண்ணுற மாதிரி மாற்றி அமைக்கிறதுக்காக தான் பண்ணேன் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் வந்து யாரோட உதவியும் எதிர்பார்க்காம வேலைக்கு ஆள் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன ப்ரொடியூஸாக இருந்தாலும் சின்ன ப்ரொடக்ஷன் பண்ணும்போது ஏ டு Z profit நமக்கே கிடைக்குது. எந்த எல்லா செலவினங்களையும் நிறுத்திட்டு ஒன்லி வரும் வரவு மட்டுமே ஏற்படுறது வந்து ஒரு சிறப்பாக இருக்குன்னு சொன்னார்.
அதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்கிற மஷ்ரூம் ஃபார்ம்களை பற்றி ஓரளவுக்கு தெரியுமான்னு கேட்டார். தெரியும்னு சொன்னேன். பரவாயில்ல, நீங்கள் சிறப்பாக செஞ்சுருக்கீங்க, இது ஒரு மாடல் ஃபார்மாக எடுத்துக்கலாம். அந்த மேடத்திட்ட, திருபுவனமாலா மேடத்துக்கிட்ட அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, இது வந்து உண்மையாலுமே ஒரு மாடல் ஃபார்மாக இருக்குது, இதை வந்து ஒரு மாடலாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நிறைய ஃபார்ம்களை உருவாக்கணும்னு சொன்னார். மேடமும் வந்து ஆமாங்க, இவர் ஃபார்ம் கட்டிட்டு இவருக்கு சப்சிடி வாங்கும்போது என்னை வந்து சைன் பண்ண கூப்பிட்டுருந்தாங்க. நான் வந்து என்னடா இந்த திருப்பூர் வெயில் காலத்தில் நாற்பத்தஞ்சு டிகிரி டெம்பரேச்சர் இருக்கும், இங்கே எப்படி மஷ்ரூம் வளர்த்த போகிறாங்கன்னு நினச்சிட்டு வந்து சைன் பண்ணிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் அப்புறம் மஷ்ரூம் வந்ததை பார்த்து ரொம்ப வியப்பாக இருந்ததுன்னு சொன்னாங்க. கால் மணி நேரம் தான் எங்கள் ஃபார்மில் இருப்போம்னு சொல்லிட்டு வந்தவர் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பக்கம் எங்கள் ஃபார்மில் வந்து அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணார். ஆனால் அவர் அவர் இந்த மாதிரி ஒரு ஃபார்மை பார்ப்போன்னு ஹிமாச்சல்லேருந்து கிளம்பும்போது நினச்சிருக்கவே மாட்டார். டனலோட ஹைட்டை பற்றி கேட்டார். டனலோட விட்த்து, ஹைட்டு எல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்துருங்க எனக்குன்னு சொன்னார். ப்ளோயரோட capacity, power consumption, A to Z எல்லா விவரத்தையும் கேட்டுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து கிளம்புறதுக்கு முன்னால் அவர்கிட்ட எப்படியாவது ஒரு ஒப்பீனியன் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி என் மனசுக்குள்ளே இருந்துச்சு. நல்லா பண்ணுங்க, இதே ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னார். சிறப்பாக இருக்குன்னு சொன்னார். மறுபடியும் கை கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு. சரி, அவர் போயிடுவார், அவர்கிட்ட வந்து ஒப்பீனியன் ஏதாவது கைப்பட எழுதி வாங்கணும்னு என் மனசுக்குள்ளே தோணிருச்சு. சார், உங்கள் ஒப்பீனியனை வந்து எனக்கு எழுதி கொடுத்துட்டு போங்க சார், நீங்கள் அரை மணி நேரம் ஆய்வு செஞ்சுருக்கிறீங்க, நீங்கள் வந்து உங்களோட ரிமார்க்ஸ் கொடுங்கன்னு கேட்டேன். சரி, தாராளமாக நீங்கள் ஏதாவது எடுத்துகிட்டு வாங்க, நான் எழுதி தரேன்னு சொன்னார்.
டக்குன்னு நான் ஓடி போய் ஒரு நோட்டு பேனா எடுத்துகிட்டு வந்தேன். சாரி, பேனா எடுத்துகிட்டு வரல, பேனா அவரே வச்சுருந்தாரு, நோட்டு எடுத்துகிட்டு வந்தேன். வந்தோன்னா அவர் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. சரி, இருட்டு வேற ஆயிருச்சு, இருட்டு உழுக ஆரம்பிச்சிருச்சு. நம்மள்ட்ட ஆஃபீஸ் ரூமோ உட்காந்து எழுதுறதுக்கு எதுவுமே இல்லை. நம்மள்ட்ட ஆஃபீஸ் ரூம் மாதிரி அமைப்பு இது வரைக்கும் ஏற்படுத்தலை. அப்புறம் அவர் எழுதின ஹேண்ட் ரைட்டிங்கு நான் அவர் எழுதி முடிச்சதுக்கப்புறம் படித்து பார்த்தேன். அந்த ஹேண்ட் ரைட்டிங் ஒரு டாக்டர் எழுதுகிற மாதிரி ஹேண்ட் ஹேண்ட் ரைட்டிங் எனக்கு வந்து சரளமாக படிக்க முடியல. உடனே வந்து நான் அதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சாட் ஜிபிடியில் அந்த லெட்டரை அப்படியே ஃபோட்டோ எடுத்து கொடுத்து டைப் பண்ணி தர சொன்ன டைப் பண்ணி கொடுத்துருச்சு. அவர் எழுதியிருக்கிற விஷயம் என்னன்னா, amazed to see the model of the button mushroom farm, the mini model, most successful with a profit of almost one point six lakh per month, managed by two persons with fifty kilograms mushroom production capacity purely with indigenous technology, most innovative approach at every stage. Congratulations and all the best. V P Sharma, Director, I C A R, D M R, Solan, Himachal Pradesh. எழுதி சைன் பண்ணி கொடுத்தாரு. ஏன்னா இது மாதிரி ஒரு அங்கீகாரம் ஒரு பெரிய அதிகாரிகிட்ட இருந்து கிடைக்கிறது பெரிய விஷயம். நம்ம போய் கூப்பிட்டுலாம் வர முடியாது. நம்ம ஃபார்மை பார்க்கறதுக்கு வாங்கன்னு நம்ம கூப்பிட்டாவெல்லாம் இவங்க வரமாட்டாங்க. தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தோட பேராசிரியர் திரிபுவன மாலா மேடம் அவர்களுக்கு தான் அவங்களை இங்கே கொண்டு வந்து சேர்த்தின பெருமையே சேரும். என்ன காரணம்னா, அவங்க வந்து இந்த ஃபார்மை பார்த்தோன்னவே எப்படியாவது இந்த ஃபார்மை வந்து சர்மாஜி கண்ணில் காமிச்சிடணும்னு ரெண்டு மூணு வருஷமா முயற்சி பண்ணாங்க. போன வருஷமே கூட்டிட்டு வரேன்னாங்க. அவர் வரும்போதெல்லாம் பிஸியா இருப்பார், போயிடுவாரு. இந்த தடவை இந்த ஃபார்மை ஃபார்மை வந்து அவருக்கு காமிக்காம விடக்கூடாதுன்னு சொல்லி அவங்களும் வந்து அவர்கிட்ட இந்த ஃபார்மை காமிக்கிறதுக்கு முனைப்பா செயல்பட்டாங்க. அவரோட நெருக்கடியான ஒரு ஷெட்யூலுக்கு மத்தியில நம்ம ஃபார்மை விசிட் பண்ணி அவர் ஆய்வு செஞ்சு ஆய்வறிக்கையா ஒரு சின்ன சுருக்கமா, ரத்தின சுருக்கம்னு சொல்லுவாங்க நம்ம தமிழ்ல, ரத்தின சுருக்கமா ஒரு விஷயத்த அவர் எழுதி கொடுத்துட்டு போனது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயமா இருக்கு. நீங்களும் இது மாதிரி ஒரு பட்டன் மஷ்ரூம் ஃபார்ம் தொடங்கணும்னா நாங்கள் சகல விதமான உதவிகளும் பண்ணுறோம். எங்கள் ஃபார்மை விசிட் பண்ணுறதுக்கு நாங்கள் அனுமதிக்கிறோம். எங்கள் ஃபார்மை விசிட்டிங் பண்ணுறதுக்கு விசிட்டிங் சார்ஜ் ஆயிரம் ரூபா வாங்குறோம் ஒரு நபருக்கு. நீங்கள் ட்ரைனிங் எடுக்க விரும்புனீங்கன்னா எங்கள்கிட்ட முன்கூட்டி பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். இப்போ இவர் வந்து இந்த கையெழுத்து போட்டுட்ருக்கிற இந்த நாள் வரைக்கும் எங்கள்கிட்ட ட்ரைனிங் எடுத்து பதினெட்டு ஃபார்ம்கள் வேலையாயிருச்சு. இந்த மாதம் குறிப்பாக வந்து ஆடி முடிஞ்சோன்னே ஃபார்ம் ப்ரொடக்ஷன் ஆரம்பித்து இந்த அக்டோபர் மாதம் அறுவடை பண்ணவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
நீங்களும் இது மாதிரி ஒரு ஃபார்ம் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களோட whatsapp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. எங்களோட Button mushroom cultivation கைடுங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் எல்லா நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்தி வைங்க. முடிஞ்ச அளவுக்கு எங்களை சந்திக்க வர்றதுக்கு முன்னால் எல்லா வீடியோவையும் பார்த்துட்டு வாங்க. நாங்கள் ஐம்பது வீடியோவுக்கு மேலே போட்டிருக்கோம். எல்லா வீடியோவையும் பார்த்துட்டு வந்தால் உங்களுக்கு நிறைய விஷயம் வந்து நீங்கள் இருந்த இடத்துலையே தெரிஞ்சுக்க முடியும். உண்மையாலுமே இதில் இன்வெஸ்ட் பண்ண விரும்புனீங்கன்னா எல்லா வீடியோவையும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். உண்மையாலுமே அவர் வந்து இது போன்ற ஒரு ஃபார்மை இதுக்கு முன்னால் பார்க்கல, முதல் முறையாக இந்த சைஸை பார்க்குறாரு. எங்கள்கிட்ட இறுதியாக எங்கள்கிட்ட விடை பெற்று சென்றார். அனைவருக்கும் நன்றி.